Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி புழுங்கல் அரிசியில் சாதம் எப்படி வடித்து ஆக்குறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பாத்திரம் யூஸ் பண்ணி தான் நம்ம சாதம் வடித்து ஆக்க போகிறோம். எவர் சில்வர் பாத்திரமாக இருக்குது. மூடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் நிறையா இருக்குது. இந்த பாத்திரத்தோட சைடில் கிளிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாதம் நல்லா வெந்த பிறகு அந்த கிளிப்பை நம்ம டைட்டாக பிடிச்சிட்டு அந்த வெசலை லேசாக சாய்க்கணும். சாய்க்கும்போது அந்த சட்டியில் இருக்கிற எக்ஸ்ட்ரா வாட்டர் எல்லாமே அந்த ஹோல்ஸ் வழியாக வடிஞ்சிரும். இந்த பாத்திரத்தோட பேஸ் வந்து நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. அதனால் ஹீட் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி சாதம் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா அழகாக வெந்து வரும். இந்த பாத்திரத்தில் சாதம் ஆக்கும்போது நம்ம தண்ணி அளந்து வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. குக்கரில் வைக்கிற அளவை விட கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சா சரியாக வரும். இந்த பாத்திரத்தில் ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒன்றே முக்கால் கப் அரிசி யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதை மூடிட்டு அடுப்பில் வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. இப்போ புழுங்கல் அரிசி ஒன்றே முக்கால் கப் அளந்து எடுத்துக்கலாம். அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் அரிசியை நல்லா ஊற விடுங்க. அரிசியை நல்லா ஊற வைக்கும்போது அரிசி வேகும்போது நல்லா நீள நீளமாக அழகாக வெந்து வரும். சாதமும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊறின அரிசியை ரெண்டு தடவை தண்ணி மாற்றி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கழுவுன அரிசியை தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அரிசியை நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சு சேர்க்குறனால சாதம் சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆன பிறகு நம்ம திறந்து பார்த்தோம்னா அரிசி குழையாமல் உதிரி உதிரியாக அழகாக வெந்து வந்திருக்கும். இந்த மெத்தடில் சாதம் வடித்து ஆக்கும்போது அரிசியில் இருக்கிற ஸ்டார்ச் எல்லாமே ரிமூவ் ஆயிடுது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடில் சாதத்தை வடித்து சாப்பிட்லாம்.
சாதம் நல்லா உதிரி உதிரியாக மலர்ந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை எப்படி வடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த பாத்திரத்தை அந்த மூடி போட்டு மூடிருங்க. சைடில் இருக்க கிளிப்பை நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்து மேலே இந்த பாத்திரத்தை லேசாக சாய்ச்சி செவத்தோடு ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சிட்டிங்கன்னா அந்த மூடியில் இருக்கிற ஓட்டை வழியாக எக்ஸ்ட்ரா வாட்டர் வந்து கீழே நல்லா வடிஞ்சிரும். இந்த சாதம் வடித்த கஞ்சியில் சத்து நிறையா இருக்குது. இந்த கஞ்சி தண்ணியில் லேசாக உப்பு போட்டு மெலிவாக இருக்கிற குழந்தைகளுக்கும் வயதான முதியோர்களுக்கும் இதை குடிக்க கொடுக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் தினமுமே சாதத்தை வடித்து ஆக்கி சாப்பிட்றது அவங்க ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பிளட் சுகர் லெவல் கண்ட்ரோலில் இருக்கும். சூடான சாதத்தோட பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு பாசிப்பருப்பில் முருங்கைக்கீரையை போட்டு குக் பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கேன். தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன். ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணி சாதம் குக் பண்ணி சாப்பிட்றவங்க இனிமேலாவது இந்த மெத்தடில் சாதம் வடித்து சாப்பிட்டு பாருங்கள்.